மேடையில் அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய IAS அவர்கள், IRS அவர்கள், மதிப்புக்குரிய சார் shibi சார், அவங்கள்ட்ட ஃபஸ்ட் பேசும்போது ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணாங்க. அப்போது நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும்ல. இங்கே வந்து IAS, IRS, TNPSC, PSC எக்ஸாம்ஸ்க்கு ஒரு கோச்சிங் சென்டர் வேணும்னு வைக்க கோரிக்கை வச்சது அரசு கல்லூரி பிரின்சிபல் சார். அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோரிக்கை வச்சாங்க. தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு அவங்களோட முன்னெடுப்பு தான் இது. அப்புறம் இது மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப விரல் விட்டு எண்ணிடலாம் நம்ம ஊரில் இருக்க கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸை. ஏன் வந்து கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் ரொம்ப முக்கியம் ஒரு தொகுதிக்கு அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, அங்கே உள்ள வளர்ச்சி திட்டங்களை வந்து தீர்மானிக்கக்கூடிய இது இருக்கும். நீங்களே ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கீங்க, 10 ஊர்க்காரங்க இருக்காங்க, அவங்கவுங்க ஊர்க்காரங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இப்போ நம்ம பேராவூரணியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பின்தங்கின தொகுதி. அதுலேயும் வந்து நமது அண்ணன் டாக்டர் ஜீவகன் அண்ணன் வந்து இந்த காலேஜை வந்து சிறப்பாக நடத்தி கொண்டு அதில் வந்து எவ்வளோ செலவு ஆனாலும் அதுக்கு வந்து அதை பற்றி கண்டுக்க மாட்டார். அதுக்கு வந்து இப்போ நம்ம என்ன கோரிக்கை வச்ச அண்ணா இந்த மாதிரி ஒரு சமூக சேவை இருக்குது. லாஸ்ட் 1 இயராகவே கிட்டத்தட்ட நம்ம ஃபவுண்டேஷனுக்கு நிறைய ஈவெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் கொடுப்பாங்க. அதனால நான் தனியாக ஒரு விங் எடுத்துக்கிட்டேன், லா ஃபவுண்டேஷன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு. நம்ம இந்த ஃபவுண்டேஷனை வந்து பொது நலன் கருதி இங்கே என்ன இல்லை, ஓகே தொழிற்சாலை இல்லையா, அந்த தொழிற்சாலையை கொண்டு வரதுக்கு என்ன பண்ணலாம், இங்கே வந்து என்ன ஃப்ரீ எஜுகேஷன் சிஸ்டம் வந்து எல்லாருக்கும் ஈவனாக இல்லையா, அதை கொண்டு வரதுக்கு என்ன பண்ணலாம். ஸோ அதில் தான் இந்த முன்னெடுப்பு, இந்த ஃப்ரீ IAS IRS. So நம்மளோட வேல்யூ எப்போ தெரியும்னா, நம்ம அதுக்கு எப்போலேருந்து முயற்சி எடுக்கிறோம், அதுக்கு விடை வந்து ஒரு 10 வருஷம் கழித்து 15 வருஷம் கழித்து தெரியும். அந்த சக்ஸஸில் உங்களுக்கும் ஒரு சிறிய அளவு ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு தெரியும் போது அந்த வேல்யூ வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் வந்து இப்போ 10th படிக்கிறீங்க, 11th படிக்கிறீங்க, 12th படிக்கிறீங்கன்னு நினைக்காம இப்போலேருந்தே ஒரு ஆராய்ச்சிக்குள்ள மைண்ட் செட்டை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா, அந்த ஆராய்ச்சிக்குள்ள மைண்ட் செட்டை இப்போ ஒன்றும் இல்லை, கூகுளை தட்டி IAS ஏன் படிக்கணும், IRS ஏன் படிக்கணும், இல்லை TNPSC, இல்லை MBBS ஏன் படிக்கணும், இல்லை ஜென்ரல் நாலேஜ் ஏன் வேணும் அப்படிங்கிற மாதிரி சும்மா ஒரு ஆராய்ச்சி நோக்கத்தை உங்களுக்குள்ளே விதைக்கணும் அப்படிங்கிறது எங்களோட நோக்கம், லா ஃபவுண்டேஷனோட நோக்கம். அதனால தான் எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது ரூரல் சைடில் ரொம்ப முக்கியம்னு ஏன் நினைக்கிறோன்னா, அந்த எஜுகேஷன் வந்து உங்களுக்கு சொத்தை விட ஒரு மிக மிக மிகப்பெரிய முக்கியத்துவத்தை ஏற்படுத்தும். அந்த அந்த விஷயத்தை முதன் முறையாக லா ஃபவுண்டேஷன் ஏன் இங்கே கொண்டு வருதுன்னா, இங்கே இருக்கவங்களுக்குள்ள பாகுபாடு இல்லாமல், இப்போ அண்ணன் அவரே வந்து அடுத்த வருஷம் இங்கே காலேஜுக்குள்ளேயே வந்து ஃப்ரீ IAS கோச்சிங்குள்ளே ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரி, இந்த தொகுதின்னு இல்லாமல் பட்டுக்கோட்டை மாவட்டம் சரி, இப்போ தஞ்சாவூர் மாவட்டமாக இருக்கட்டும், புதுக்கோட்டை மாவட்டமாக இருக்கட்டும், எந்த தொகுதியை சேர்ந்தவங்களுக்கு இந்த நீடி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பே பண்ண முடியல, பே பண்ண முடியுது, இங்கே அந்த மாதிரி இருக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டு இப்போ யூகேல இருக்க நண்பர்கள், அமெரிக்காவில் இருக்க நண்பர்கள்லாம் வந்து பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோர்சஸ்லாம் ஆன்லைனில் எடுக்கிறதுக்கு நம்ம கார்ப்பரேட் சைடில் இருக்க கான்டாக்ட்ஸ் எல்லாமே அவங்க இந்த சோஷியல் ஒர்க்கில் சேர்ந்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபவுண்டேஷனில் அக்ராஸ் குளோப் பார்த்தீங்கன்னா ஒரு 300 பேர் இருக்காங்க. யூஎஸில் மட்டும் ஒரு 2-3 CEOs who was very inspired about this initiative. ஏன்னா இந்த சஸ்டைனபிலிட்டி மைண்ட் செட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா தனி நிலைத்தன்மை மனநிலை, நிலைத்தன்மை மனநிலை வந்துருச்சுன்னா சக தோழர்களையும் சமமாக பார்க்குற குணங்கள் வந்துடும். இப்போ பார்க்கும்போதே உனக்கிட்ட என்ன இருக்குது ஒன்று இல்லை அப்படின்னு பார்க்குற குணங்கள் போய் உங்களுக்கு என்ன உதவி பண்ணலாம், என்னால் முடிஞ்சது என்ன அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அது மாதிரி தான் shibi சார் வந்து இப்போது அவர் சிட்டியில் அங்கே இருந்தாலும் இந்த கிராமப்புறத்துக்கும் நம்மளோட ஞானத்தை வந்து காணிக்க கொடுக்கலாம். அவரும் ஃப்ரீயாக பண்ணுறதுக்கு நான் நினச்சேன் அவர் கமர்ஷியலாக ஏதாச்சும் கேட்பாங்க அப்படின்னு நினச்சேன். பட் சார் சொன்னார், நான் ஃப்ரீயாகவே பண்ணுறேன் கார்கி, ஆன்லைனில் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. Thank you so much sir. நீங்கள் இந்த இனிஷியேட்டிவை பண்ணுறது நாங்கள் இங்கே எப்போதும் கடமைப்பட்டிருக்கோம். பேராவூரணி தொகுதி. ஆமாம், thank you, thank you one and all, thank you one and all.